Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாலு நாய்க்குட்டிங்க, ஒரு ஏழு அடி டிச்சு, ஒரு அப்பார்ட்மெண்ட் விட்டு பெரிய டிச்சு. அந்த பெரிய சாக்கடைக்குள்ளே அந்த நாலு நாய்க்குட்டி இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் எடுத்து எங்கள் குடோனில் கொண்டு வந்து காப்பாற்றி விட்டுருக்கோம். அதை தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னா, என் பொண்ணு யாழருவியும் முன்னாடி குட்டி பையனும் ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்துட்டு வாங்க ஒரு நாய்க்குட்டி வந்து டிச்சுக்குள்ளே கிடக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் சரி ஒரு நாய்க்குட்டி தானே அப்படின்ட்டு வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். நான் நினச்சேன் என்னென்னா, டிச்சு வந்து நான் சாதாரணமாக சின்ன டிச்சாக தான் இருக்கும், எடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி வந்துட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, அப்பார்ட்மெண்ட் ஒட்டி பெரிய டிச்சு, ஒரு ஏழு அடி இருக்கும். அந்தளவுக்கு பெரிய டிச்சு. சாக்கடை தண்ணி இப்போ சைடில் போயிட்டுருக்கு. இறங்கிட்டு ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகி போயிடுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாலு நாய்க்குட்டியுமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னே தான் தெரிஞ்சு நாலு நாய்க்குட்டி இருந்துச்சு. சரி நாலு நாய்க்குட்டியுமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு உள்ளே இறங்குனேங்க. இறங்கி பார்த்தா அது வந்து ரெண்டு ஒயிட்டு, ரெண்டு வந்து ப்ரௌன் கலர் நாய்க்குட்டி. நாலுமே நல்லா கொழு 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 கொழுன்னு இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் பராமரிப்பு பண்ணி வளர்த்துனா கூட இந்தளவுக்கு நாய்க்குட்டி வளருமாங்கிறது தெரியாது. ஒரு தெருவில் இருக்கிற நாய், அதாவது குட்டி போட்டு இந்த அளவுக்கு வந்து கொழு கொழுன்னு வள வளர்ந்துருக்கு அப்படின்னா பாருங்கள், குட்டி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப ஆக்டிவாக இருக்குங்க. இது நாட்டு நாய் தான். ஏன்னா நாட்டு நாயெலாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரெண்டு, அதாவது இந்த நாட்டு நாயிலேயே ரெண்டு ஃபீமேலு, ரெண்டு மேலு. பெரும்பாலும் ஃபீமேல் குட்டி யாரும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இது நாலுமே நல்லா ஆக்டிவாக இருக்கங்காட்டி நாளையுமே நானே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாய்க்குட்டியுமே நான் எடுத்துகிட்டு மேலே விட்டேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அது எப்படி ஓடிட்டுருக்கு அப்படின்ட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது, எங்கெங்கே ஓடி ஒண்டுது அப்படின்ட்டு. இது ஏன் எடுத்தோம் அப்படின்னா, இப்போல்லாம் தெருநாய் வந்து அதிகமாக வந்து எல்லா ஊர்லேயும் வ எல்லாம் பெருத்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தெருநாய் குட்டிகள் வந்து அதிகமாக போடும்போது அது தெருவுலேயே வந்து ரொம்ப வளர ஆரம்பிக்குதுங்களா. அப்போ வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இடையூறாக இருக்குது. தெருநாய்கள் வந்து தொல்லை அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நியூஸ்லாம் நிறையா வந்து தெருநாய்கள் வந்து ஒரு முதியவரை கடிச்சிருச்சு, ஒரு குழந்தையை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நியூஸில் வருது. இப்போ கூட பக்கமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீட்டில் வளர்த்தன நாயே ஒரு குழந்தையை பிடிச்சி கடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தெருவில் வளர்க்குற நாய்களை வந்து ஒன்று காப்பகத்தில் விடுங்க, இல்லைனா உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வந்து வளர்க்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என்ன, நம்ம மீறி போனால் நம்மளுடைய குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாடை போட்டால் போட்டால் போதும், அது வளர்ந்துக்கும் ஆட்டோமேட்டிக்காக. வளர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாய்ங்க வந்து காவலாக இருக்கும். ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறோம் அப்படின்னா அது கடைசி வரைக்கும் நம்ம வீட்டுக்கு காவலாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த வீதியில் திரியிற நாய்க்குட்டிகளாகட்டும் தெருநாய்களாக வந்து அலைய விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காப்பகத்தில் விடுங்க. இங்கே பாருங்கள், கொண்டு வந்து எங்கள் குடோனில் போட்டோன்னா வேணுன்னா ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி ஊற்றினேன். குடிச்சு போட்டு எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். மறுநாள் காலையில் என்ன ஆக்டிவாக விளையாடுதுன்னு பாருங்கள். அதாவது குட்டினா அதாவது வந்து பார்த்து பார்த்து வளர்த்துனா கூட இந்த அளவுக்கு வளராதுங்க. குட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு ஆக்டிவாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு வந்து மறுநாள் காலையில் நீக்கி விட்ட உடனே அது பாட்டுக்கு வந்து என்னமோ பழகுன இடம் மாதிரி எல்லாம் அங்கங்கே சுற்றிக்கிட்டு அழகாக ஓடிட்டு இருக்குதுங்க. அதனால் மறுபடியும் சொல்கிறேன், தயவு செஞ்சு தெருநாய்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒன்று காப்பகத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ முடிஞ்ச வரைக்கும் பிடிச்சி வளர பாருங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப இடையூறாக இருக்கும் இந்த தெருநாய்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இதுக்கு இது மாதிரி நீங்கள் ஏதாவது நாய்க்குட்டிகளை வளர்த்தீங்க அப்படின்னா கீழே மறக்காமல் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குட்டிகள் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.